Hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லுது, இந்த மாதிரி வந்து நான் எங்கள் அப்பா கிட்டே பேசணும் அப்படின்றாங்க. அப்பா இருந்துட்டு, இல்லைம்மா இன்னும் லேட் பண்ண லேட் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் கிரிட்டிக்கல் ஆகிடும், முடியாது அப்படின்றாங்க. இல்லை நான் எங்கள் அப்பா கிட்டே பேசினதுக்கப்புறம் தான் நான் ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ கரெக்டாக ரதி வந்துடுறாங்க. ரதி வந்ததும் சரி இருங்க நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அவங்க அப்பா கிட்டே பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு உங்கள் பொண்ணு பார்க்கணுன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் வந்துட்டு, இல்லை நான் வந்து பார்க்க மாட்டேன், அவள் பிறந்ததுமே வந்து அவங்க அம்மா இறந்துட்டா, அப்போ ஊரில் இருக்கவங்க எல்லாருமே சொன்னாங்க இந்த மாதிரி அம்மாவை வந்து கொன்னுட்டு பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படவே இல்லை, அவளுக்காகவே தான் நான் வாழ்ந்தேன், அவளுக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்து பார்த்து செஞ்சேன் அப்படின்றாங்க. அப்போ ரதி இருந்துட்டு, நீங்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்க, உங்கள் பொண்ணு என்ன நினைக்கிறாங்கன்னு ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா? அப்படி கேட்டிருந்தீங்கன்னா அவள் வந்து இந்த மாதிரி முடிவுக்கே வந்திருக்க மாட்டா, ஒரு தடவையாவது அவள் மனசில் என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் வந்துட்டு போய் பேசுகிறாங்க பொண்ணுக்கிட்ட. அதுக்கு பொண்ணு வந்துட்டு, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லுது, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் என்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்கல்ல அப்படின்றாங்க. அதுக்கு இருந்துட்டு அவங்க அப்பா, இல்லைடா அப்படிலாம் எதுவும் இல்லை, அப்பாவுக்கு உன் மேலே கோவம்லாம் எதுவும் இல்லை, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அப்பா இருக்கேன்டா நான் உனக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்குது. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பார்த்திங்க அப்படின்னா நல்லபடியாக முடிஞ்சிருது. முடிஞ்சதுமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு வந்து ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுது, இனிமேல் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு டா அந்த அவங்க அப்பா இருந்துட்டு ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, எதுவும் இல்லை, இனிமேல் நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரீனா வந்துட்டு, பரவாயில்ல இந்த உலகத்தில் உனக்காக ஒருத்தவங்களாவது இருக்காங்க, ஆனால் சில பேருக்கெலாம் வந்து யாருமே இல்லாமல் இருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்றாங்க. பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேருமே வெளியே வந்துடுறாங்க. அதோடு அந்த சீன் முடிஞ்சுது. இந்த சைடு அருணாவை காட்டுறாங்க, அவங்க தம்பி பேசிகிட்டு இருக்காங்க. டேப்லெட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டென் டேஸ்க்கான டேப்லெட் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவங்க தம்பி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருபது நாளைக்கு மாத்திரை வேணுமே அப்படிங்கும்போது இப்போதைக்கு அவ்வளோதான் அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அருணா சொல்லிடுறாங்க. இப்போ நான் முழுசாக சொல்ல வரதை கேளுங்கக்கா, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி அப்பாவை கூட்டிகிட்டு போகும்போது அவர் ரத்த வாந்தி எடுத்துட்டாரு. இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு டாக்டர் இருந்துட்டு இந்த மாதிரி கிட்னியில் வந்துட்டு ரத்த கசிவு இருக்குது, அதனால தான் இவர் வந்து அளவுக்கு அதிகமாக குடிப்பழக்கத்தில் இருந்தனால தான் இந்த மாதிரி பிரச்சனையாகுது, இதுக்கு வந்து பாண்டிங் பண்ணணும், அது பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போதைக்கு நான் டேப்லெட் எழுதி தரேன், நீங்கள் என்னங்கிறத முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க எங்கக்கா அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ அருணா இருந்துட்டு அதுக்கெலாம் அதிகமாக செலவாகும், இப்போதைக்கு என்ன பண்ணுறது, எனக்கிட்டே காசு இல்லைனால தான் நான் டென் டேஸ்க்கான டேப்லெட்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்றாங்க. நீ இங்கே தானக்கா ஒர்க் பண்ணுற, இங்கேயே நம்ம அப்பாவை அட்மிட் பண்ணிடலாம், உனக்கு தான் நர்ஸுக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் வருமில்ல அப்படின்றாங்க. நான் வேணால் கேட்டு பார்க்குறேன், நான் உங்களுக்கு வந்து மற்ற ஹாஸ்பிட்டல் டீட்டெயில்ஸும் தரேன், நீயும் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட அருணா சீன் முடிஞ்சிருது. கேன்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவியும் அர்ஜுனை தான் காமிக்கிறாங்க. ரவி வந்து கோவமா, நீ எதுக்குடா அந்த பொண்ணுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ண அப்படின்றாங்க. அதுக்கு அர்ஜுன் வந்துட்டு அதனால் என்ன, டாக்டர்ஸ் யாருமே இல்லை, நர்ஸு யாருமே இல்லை, அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்றாங்க. நீ இன்னும் முழுசாக எம்பிபிஎஸ் கூட படித்து முடிக்கல, யாராவது பார்த்துருந்தாங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்றாங்க. அதுக்கு அர்ஜுன் வந்துட்டு நான் எம்பிபிஎஸ் முடிக்கலன்னு யாருக்கு தெரிய போகுது, அதெல்லாம் யாரும் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கரெக்டாக தேஜு நவீனும் வந்துட்டு யாரும் பார்க்கலையா, ஒருத்தன் வந்து கிறிஸ்டல் கிளியராக நீங்கள் ஹெல்ப் பண்ணதை வந்துட்டு ஃபோன்லாம் வந்துட்டு வீடியோ எடுத்து வச்சுருக்கான் அப்படின்றாங்க. அதுக்கு வந்துட்டு அந்தளவுக்கு யார் மொபைல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுற அளவுக்குலாம் யாருமே இல்லையே அப்படின்றாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டு தான், பேஷண்ட்டாக இருந்தால் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலே வந்துட்டு பேர் கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி மோகன் ஒருத்தன் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி எம்என்எம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்ந்துட்டான். அவன் அதே பர்சன் வந்து இப்போ இஸ்மாயிலுங்கிற பேரில் வந்து இங்கே அட்மிட் ஆயிருக்காங்க, அவர் தான் உங்களை வந்து வீடியோ எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தேஜு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்ருக்காங்க. தேஜு இருந்துட்டு வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிஷோரை வர சொல்லியிருக்காங்க. கிஷோரை வர சொல்லிவிட்டு இந்த மாதிரி அர்ஜுனோட மொபைலை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இந்த மொபைலை போய் வச்சுட்டு அவர் மொபைலை எடுத்துகிட்டு வா அப்படின்றாங்க. நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிஷோர் கேட்கும்போது நீ கேட்டால் கேப் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சரின்னு சொல்லிட்டு உடனே கிஷோரும் போயிட்டு மொபைல் வைக்கிறதுக்காக உள்ளே பதுங்கி பதுங்கி போகிறாரு. கரெக்டாக அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சினிமா டாக்டர் வந்து பார்த்துட்றாரு. யார் யாரெல்லாம் சேர்ந்து ஒளிஞ்சு விளாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் எதுவும் இல்லைங்க டாக்டர், நீங்கள் இங்கேருந்து முதல்ல போங்க அப்படின்றாங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா மோகன் ஏதோ சவுண்டு வருதே அப்படின்னு சொல்லி கீழே குமிஞ்சு பார்க்குறாரு. இதே டைமில் கரெக்டாக நம்ம அர்ஜுன் வந்து ஃபோனை மாற்றி வச்சு எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மோகன் இருந்துட்டு ஃபோனில் வந்து பாஸ்வேர்டு போட்டு பார்க்குறாங்க. ஆனால் இன்கரெக்டுன்னே வருது. இந்த சைடும் மோகனோட ஃபோனில் வந்து என்ன பாஸ்வேர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவரோட டேட் ஆஃப் பர்த் சொல்லி இதை போடுங்க ஜி கரெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க. இதில் எல்லாருமே காண்டாகி திட்டுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye guys, thank you.